கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, மறுபடியுமாக ஒரு ஆராதனையில் உங்களோடு கூட இணைந்து ஆண்டவருடைய நாமத்தை புகழ மேன்மைப்படுத்த கர்த்தர் கொடுத்த வாய்ப்புக்காக நான் நன்றி செலுத்துகின்றேன். நாம் கடவுளிலும் கடவுளுடைய திருவார்த்தைகள் நமக்குள்ளும் நிலைத்திருக்கின்ற பொழுது நாம் வேண்டிக் கொள்கிறவைகளெல்லாம் கடவுளிடமிருந்து பெற்றுக்கொள்வதற்கு தகுதியுடையவர்களாய் மாறிவிடுகிறோம் என்கின்ற மிகப்பெரிய வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொண்ட திருப்தியோடு ஆண்டின் பாதியை சரியாய் முடித்து ஏழாம் மாதத்தினுடைய துவக்கத்தில் முதல் ஞாயிற்றுக்கிழமையில் வந்து அமர்ந்திருக்கின்றோம். உண்மையிலேயே இந்த பாதி ஆண்டுகளுமே நாம் கடவுளிலும் கடவுளுடைய திருவார்த்தைகள் நமக்குள்ளும் நிலைத்துத்தான் இருந்ததா என்கின்ற ஒரு சுய பரிசோதனையை மேற்கொண்டவர்களாய் மீதி பாதி ஆண்டுக்குள் செல்லுவது என்பது ஒரு சரியான ஒரு நடைமுறையாக இருக்க முடியும். ஆண்டவர் எனக்கு கொடுத்திருக்கக்கூடிய வார்த்தை என்பதை பல நேரங்களில் வாக்குத்தத்தங்களாக மட்டுமே புரிந்து கொண்டு பழகிவிட்ட நம்முடைய வாழ்க்கையில் அந்த வாக்குத்தத்தங்கள் என்னோடு கூட ஒரு சில செய்திகளை பகிர்ந்து கொள்கின்றது. அந்த செய்திகள் எனக்குள் சில பொறுப்புகளை தருகிறது என்பதை நாம் உணர்ந்து கொள்ள அழைக்கப்பட்டிருப்பதைத்தான் இந்த நாளுக்குரிய நம்முடைய தலைப்பாக நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். ஸ்டீவர்ஷிப் என்று சொல்லக்கூடிய உக்கிரானத்துவம், பொறுப்புகளை உணர்ந்து கொள்கின்ற தன்மை என்பதை நாம் சற்று தியானிக்கும்படியாக இந்த நாளினுடைய அட்டவணையை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். வாக்குத்தத்தம் பெற்றுவிட்ட மக்களாகிய நாம் அந்த வாக்குத்தத்தத்தை செயல்படுத்துகின்ற நடைமுறைத்துவத்துக்குள் வருகிற பொழுது நாம் செயலாற்ற வேண்டிய ஒரு சில பொறுப்புகளையும் கடவுள் நமக்கு இந்த வாக்குத்தத்தங்களோடு இணைத்தே கொடுத்திருக்கின்றார். அந்த பொறுப்புகளை சரியான முறையில் செயல்படுத்துகின்ற பொழுது மாத்திரமே ஆண்டவரோடு கூட உள்ள இறை உறவில் நம்மால் நிலைத்திருக்க முடியும் என்பதை நாம் சற்று விளங்கிக் கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. பிரியமானவர்களே, ஆண்டவருக்குள்ளான இருக்கக்கூடிய உறவுல நான் இன்னும் அதிகமாய் நிலைத்திருக்கணும், இன்னும் அதிகமாய் வளரணும்னு சொன்னா எனக்கென்று ஒரு சில பொறுப்புகள் இருக்கிறது. அந்த பொறுப்புகளை நான் எந்த அளவு செயல்படுத்துகிறேன் என்பதில் தான் எனக்குள்ளான உறவு அங்கு உறுதிப்படுத்தப்படுகிறது என்பதை வேதம் நமக்கு மிக தெளிவாய் கற்றுக் கொடுக்க விரும்புகிறது.
நம்ம வீட்டுல பிள்ளைங்களை வளர்க்கும் பொழுது, சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே அந்த குழந்தைக்கு நம்ம ஒரு சில விஷயங்களை, பொறுப்புகளை சொல்லிக் கொடுக்கிறோம். ஒரு first standard, second standard, third standard அந்த அளவு வந்துட்டாலே அந்த பிள்ளைக்கு இந்த ரூம்ல இருந்து நீ வெளியே வந்தீங்கன்னா வரும்போது லைட் ஃபேன்லாம் அமர்த்திட்டு வரணும் சொல்லி கொடுக்குறோம்ல. அந்த பிள்ளைக்கு கொஞ்சம் வளர்ந்து பெரிய ஆளான உடனேயுமே சாப்பிட்ட தட்டை அப்படியே வச்சுட்டு போகக்கூடாது, அதை எடுத்துட்டு போய் வாஷ் பேஷன்ல போடணும் சொல்லி கொடுக்கின்றோம்ல. பிள்ளை இன்னும் கொஞ்சம் பெருசான உடனேயுமே சும்மா அப்படி தண்ணியை ஊத்திட்டு வரக்கூடாது, அந்த பாத்திரத்தை கழுவி வைக்கணும் சொல்லி கொடுக்குறோம்ல. துணியை கலட்டி தூக்கி எறியக்கூடாது, துவைக்கிறதா இருந்தா அதை கொண்டு போய் துவைக்கிற இடத்துல போடணும், இல்லைன்னா அதை எடுத்து கொடியில போடணும் சொல்லி கொடுக்குறோம்ல. உன்னுடைய ரூமை குறைஞ்சபட்சம் நீ பயன்படுத்துற உன்னோட பொருள் வைக்கிற உன் செல்ஃபை அடுக்கி வச்சுக்கோ சொல்லி கொடுக்குறோம்ல. ஒரு குறிப்பிட்ட ஒரு பக்குவம் வந்ததுக்கு பிறகு டெய்லி இனிமே நீ தான் வாசல்லாம் கூட்டி தொளிக்கணும், வீடை நீ தான் கூட்டி சுத்தமா வச்சுக்கணும் சொல்லி கொடுக்குறோம்ல. நம்ம குழந்தைகள் வளர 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 அந்த பிள்ளைகளுக்கு ஒரு சில பொறுப்புகளை நம்ம கட்டமைத்துக் கொண்டே வருகின்றோம். உனக்கு நான் ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்துட்டேன், இனிமே அந்த சைக்கிள் நீ தான் தொடச்சி வச்சிடணும் சொல்லி கொடுக்குறோம்ல. அக்கா ஞாயிற்றுக்கிழமை காலையில் ஆராதனைக்கு போகணும், அதனால சனிக்கிழமையே பைபிள், பாட்டு புஸ்தகம் இதெல்லாம் எடுத்து வச்சு ரெடி பண்ணிடணும் சொல்லி கொடுத்துட்றோம்ல. அப்போ பொறுப்புகளை நம்ம சின்ன குழந்தையா இருக்கும் பொழுதே அந்த குழந்தைகளை வளர்க்கும் பொழுது வளர்ச்சி படிநிலைகள்ல இந்த பொறுப்புகளையும் சேர்த்து நம்ம சொல்லிக் கொடுப்பதை நம்முடைய பழக்க வழக்கமாகவே வச்சிருக்கிறோம். ஆண்டவரும் அதே போலதான் அவரோடு கூட உள்ள இறை உறவில் நீங்களும் நானும் வளருவதற்கு நமக்கு ஒரு சில பொறுப்புகளை கொடுத்திருக்கின்றார். நம்ம பொறுப்புகளை சரியாய் செய்கின்ற பொழுது ஆண்டவருக்கும் நமக்குமான உறவு நிலைகளில் நாம் இன்னும் கொஞ்சம் வளர்ந்து கொண்டு போகின்றோம் என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்படி நம்ம உறவு நிலையில் வளர்ந்து கொண்டு போகின்ற பொழுது மட்டும்தான் நாம் கடவுளிலும் கடவுளின் திருவார்த்தைகள் நமக்குள்ளும் நிலைத்து நிற்கிறது என்பதை நம்மால் புரிந்து கொள்ள முடியும். லூக்கா பதினஞ்சாவது அதிகாரத்தை கொஞ்சம் எடுத்துக்கொள்ளுங்களேன். நம்ம எல்லாத்துக்கும் தெரிந்த இளையகுமாரனுடைய கதை. அந்த இளையகுமாரனுடைய கதையில நான் ஒரே ஒரு கருத்தை இந்த பொறுப்புக்கு உதாரணமாய் உங்களுக்கு முன்பாக நான் காட்டிவிட்டு நாம் தியானிக்கின்ற குறிப்புகளுக்குள்ளாக நாம் கடந்து செல்லுவோம்.
இளைய மகன் திருந்தி வந்துட்டான். அப்பா எங்க வீட்டுல உடனே ஆட்டை வெட்டி பார்ட்டி வச்சுட்டாரு, சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்ப மூத்தவன் வர்றான். அவனுக்கு விஷயம் தெரிஞ்சு கடுப்பாகி வெளியவே நிக்கிறான். அப்பா வந்து வாப்பா வீட்டுக்குள்ளன்னு கூப்பிடுறாரு. கூப்பிடுறாருல, அந்த பகுதியை எடுத்துக்கங்க. கிட்டத்தட்ட அந்த லுக்கா பதினஞ்சாவது அதிகாரத்தோட கடைசி பாகத்துக்கு போயிரும் அது. அங்க மகன், மூத்த மகன் அப்பாவுக்கு ஒரு ரிப்ளை கொடுப்பான். அதை யாராவது வாசிங்களேன்.
அவன் தகப்பனுக்கு பிரதியுத்தரமாக, இதோ, இத்தனை வருஷகாலமாய் நான் உமக்கு ஊழியம் செய்து ஒருக்காலும் உம்முடைய கற்பனையை மீறாதிருந்தும் என் சிநேகிதன்.
ம் போதும்க்கா போதும்க்கா. நான் இத்தனை காலமாய் உமக்கு ஊழியம் செய்தேன். அவன் அந்த வீட்டுல வேலைக்காரனா இல்லையா? பிள்ளை தானே, மூத்த மகன் தானே. சொல்லப்போனா யூத பாரம்பரியத்தின் அடிப்படையில் சேஷ்டபுத்திர பிள்ளை இல்லையா? ஆனா அவனுக்கும் அந்த வீட்டில் செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஒரு சில விஷயங்கள் என்ன இருந்திருக்கு? ஊழியமாய் அவன் கட்டாயமாய் செய்தாக வேண்டிய கடமைகள் என்பது ஒரு சில விஷயங்கள் இருந்திருக்கிறது. அவன் அதை சரியாய் செய்தேன் என்று தன்னை அவன் சொல்லி காட்டுகின்றான். அவன் சொல்லி காட்டினது சரியா தப்பாங்கிற விவாதத்துக்குள்ள நான் வரல. ஆனா ஒரு பிள்ளை ஒரு வீட்டில் பிள்ளையாக வளர்ந்தாலுமே அந்த பிள்ளைக்கும் ஒரு சில ஊழியங்கள் இருக்கிறது, அது செய்ய வேண்டிய பொறுப்புகளும் கடமைகளும் இருக்கிறது என்கின்ற உதாரணத்துக்கு தான் இந்த மூத்த மகனை நான் பயன்படுத்த விரும்புகின்றேன். வாசிக்க கேட்ட பழைய ஏற்பாட்டு வேத பகுதியை சற்று திருப்பி எடுத்துக்கொள்வோம். அது யாத்ராகமத்தினுடைய பயண பகு காலம். யாத்ராகமத்தின் பயண காலத்துல இந்த யாத்திராகமம் பதினெட்டாவது அதிகாரத்தை நீங்க எடுத்து பார்த்தீர்கள்னு சொன்னா, மோசேயினுடைய மாமனாகிய எத்ரோ மோசேயை காணுவதற்காக வருகிறார். மோசே தன்னுடைய மாமனார் வீட்டில் விட்டுவிட்டு வந்த தன்னுடைய மனைவி, தன்னுடைய பிள்ளைகள் எல்லாவற்றையும் கூட்டிக் கொண்டு மருமகனை பார்ப்பதற்காக, மகளை கணவன் வீட்டில் விடுவதற்காக பெற்றோர் வருகிறார்கள். அப்படித்தான் அதை நம்ம எடுத்துக்கிறோம். எத்ரோ மோசேயை வந்து கண்டு மோசேயோடு கூட உறவாடுகிறான், அவனோடு கூட பேசுகிறான், அவனோடு நேரங்களை செலவிடுகிறான். செலவிடுகிற பொழுது மோசே இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரையும் வைத்து நியாயம் விசாரித்துக் கொண்டிருப்பதை பார்க்கிறார். நியாயம் விசாரித்துக் கொண்டிருக்கும் பொழுது சின்ன பிரச்சனையிலிருந்து பெரிய பிரச்சனை வரைக்கும், காலையிலிருந்து சாயங்காலம் வரைக்கும் எல்லா பஞ்சாயத்துக்கும் இவரே உட்கார்ந்து தீர்ப்பு சொல்லிக்கிட்டு இருக்கிறதுனால மக்கள் அங்க வெயிட்டிங் லிஸ்ட்ல நிறைய பேர் நிக்கிறாங்க. ஜனங்கள் எல்லாருமே இவர்கிட்ட நியாயம் கேட்கணுன்றதுக்காகவே பல தொலைவுல இருந்து வேற கிளம்பி வந்திருக்காங்க. இவரும் ஒவ்வொருத்தரையா கூப்பிட்டு ஒவ்வொரு பஞ்சாயத்தா தீர்த்து வச்சுக்கிட்டு இருக்காரு. தீர்க்கப்படாத பஞ்சாயத்துகள் அங்க வெளியில வெயிட்டிங்ல உட்கார்ந்துருக்காங்க. இதனால அவங்களுடைய வேலையும் கெடுது, இவருக்கும் அலுப்பாகுது. இவ்வளவை பார்க்கின்ற எத்ரோ ஒரு ஆலோசனையை வைக்கின்றார்.
மறுபடியும் நீங்க கடவுள் கொடுத்திருக்கக்கூடிய பொறுப்பை செய்யறீங்க, அதுல சந்தோஷம் எனக்கு. ஆனால் என்னுடைய அனுபவத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்கின்றேன். நம்முடைய பொறுப்புகளை நாம் சரியாய் நிறைவேற்ற வேண்டும் என்று சொன்னால் அந்த பொறுப்புகளை பகிர்ந்தளிக்க பழகி இருக்க வேண்டியது அவசியமாய் இருக்கிறது. எல்லாமே நான் தான் செய்வேன் அப்படின்னு இருந்தீங்கன்னா நீங்க இப்போதைக்கு முடிக்க மாட்டீங்க, மக்களும் தோய்ந்து போவார்கள். அதனால நீங்க மக்களுக்குள் சிறு தலைவர்களை உருவாக்கி பத்து பேர்த்துக்கு ஒருத்தர், ஐம்பது பேர்த்துக்கு ஒருத்தர், நூறு பேருக்கு ஒருத்தர், ஐநூறு பேருக்கு ஒருத்தர், ஆயிரம் பேருக்கு ஒருத்தர்னு நீங்க மக்கள் இனங்களை பிரித்துக் கொள்ளுங்கள். அப்படி பிரிச்சு கொள்ளும் பொழுது அவங்க சின்ன சின்ன பிரச்சனைகளை அவங்களுக்குள்ளேயே தீர்த்துக்கிடுவாங்க. கொஞ்சம் பெரிய பஞ்சாயத்து மட்டும் உங்ககிட்ட வரட்டும். அப்போ உங்களுக்கும் வேலை சௌரியம், அவங்களும் உங்களை தேடி இவ்வளவு தூரம் வர வேண்டியது இல்லை. ஏன்னா கடைசி கோத்திரத்தில் உட்கார்ந்துருக்கிற ஒருத்தன் இந்த பிரச்சனையை தீர்க்கிறதுக்காக உங்க கோத்திரம் வரைக்கும் அவன் கிளம்பி வர முடியாது, அந்த அளவுக்கு வாகன வசதிகளும் கிடையாது. அதனால இந்த ஒரு மெத்தடை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா கொஞ்சம் பயனுள்ளதாக இருக்கும் என்று சொல்லுகிற இந்த ஆலோசனையை மோசே ஏற்றுக்கொண்டு தன்னுடைய பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்கிறார். அதன் மூலமாக அவருடைய பாரம் என்பது பல நேரங்களில் குறைந்து போகிறதை இந்த வேத பகுதி நமக்கு கற்றுத் தருகிறது. பிரியமானவர்களே, கடவுள் என்னுடைய என்னுடைய வாழ்க்கையில் கடவுள் எனக்கு கொடுக்கிற பொறுப்புகளை சரியாய் செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிற அல்லது முயற்சிப்படுகிற நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தருகிற முதலாவது ஆலோசனை, பொறுப்புகளை நீங்கள் சரியாய் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த பொறுப்புகளை பகிர்ந்து அளிக்க பழகிக் கொள்ளுங்கள். பொறுப்புகளை பகிர்ந்து அளிப்பதன் மூலமாக ஒரு கூட்டு செயல்பாடு என்பது ஏற்படும். ஒரு கூட்டு செயல்பாடு என்பது ஏற்படுகிற பொழுது ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ள, ஒருவரை ஒருவர் ஆதரித்துக் கொள்ள, ஒருவரோடு ஒருவர் ஒரு ஐக்கியம் என்பது ஏற்படும். இந்த ஐக்கியத்தோடு கூடிய பொறுப்புணர்வு என்பது ஆண்டவர் விரும்புகின்ற ஒரு வளர்ச்சி. ஒரு ஆராதனை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நம்ம எப்படி நடத்துறோம்? இப்போ மொத்த ஆராதனையினுடைய செயல்பாடுகளை நம்மில் பலர் நம்ம பிரித்துக் கொள்கின்றோம். அதைத்தான் ஆண்டவர் விரும்புகின்றார். ஒரு அக்கா கீபோர்டு வாசிக்கிறாங்க, ஒரு அக்கா வேதவாதம் வாசிக்கிறாங்க, ஒரு அண்ணன் வந்து புதிய ஏற்பாட்டிலிருந்து வாசிக்கிறாரு, நீங்க பாட்டு பாடுறீங்க. விசுவாச பிரமாணம் போன்ற விஷயங்களை வந்து பாடலா தொண்ணூத்தஞ்சாவது சங்கீதம் நூறாவது சங்கீதத்தை பாடலா சொல்றதுக்கு ஒரு குழுவினரை நீங்க உருவாக்கி கொயர்னு வச்சிருக்கீங்க. அவங்க உங்களுக்கு பாடி அந்த அந்த பாடலை உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கொடுக்குறாங்க.
காணிக்கையை எடுக்கும் பொழுது ஐயா வந்து முன்னாடி நம்ம காணிக்கையை எடுத்து அவைகளை கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஒரு நண்பர் ஆலய மணியை அடிக்கின்றார். ஆலயத்தினுடைய மற்ற நிர்வாகங்களை கவனித்துக் கொள்வதற்காக உங்களில் நீங்கள் ஒரு நபரை தெரிந்தெடுத்து அவர்கள் மூலமாக ஒரு நிர்வாக குழுவை உருவாக்கி கொள்கிறீர்கள். அப்ப ஒட்டுமொத்த செயல்பாட்டை இப்படி நம்ம பிரித்து செய்கிற பொழுது எதற்காக அப்படின்னா, பொறுப்புகளை இப்படி பிரித்துக் கொள்கின்ற பொழுது நமக்குள்ளாக ஐக்கியங்கள் வளரும். பொறுப்புகளை இப்படி நம்ம பிரித்து செய்கின்ற பொழுது மட்டும்தான் நம்முடைய ஐக்கியங்கள் வளருவதோடு மட்டுமில்ல, இறை உறவில் நாம் நிலைத்திருப்பதற்கு இவைகள் எல்லாம் உதவி செய்கிறது. நம்மளோடு கூட இருக்கக்கூடிய, நம்முடைய சபையில நம்மோடு கூட இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தரும் செய்யற ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு பாருங்க. இவங்க ஏன் இதை செய்யறாங்க அப்படின்னா, நான் இறை உறவில் வளருவதற்காக இவர் இதை செய்கிறார். இந்த கண்ணோட்டத்தோடு ஒவ்வொருவரையும் அணுக வேண்டியது அவசியம். நான் இன்னைக்கு இந்த சர்ச்சில் வந்து உட்கார்ந்து இருக்கிறேன் அப்படின்னா, வந்து உட்காரும் பொழுதே நம்ம எப்படி ஒவ்வொருத்தரையும் பார்க்கணும்னா, நான் வந்து சந்தோஷமா சுகமா உட்காரணுன்றதுக்காக ஒரு அண்ணன் அல்லது ஒரு அக்கா இந்த சேரை தொடச்சி வச்சிருக்காங்க. எதற்காக? நான் இறை உறவில் வளர வேண்டும் என்பதற்காக. நான் ஆண்டவரை தெளிவான சத்தத்தோட ஆராதிக்கணும் என்பதற்காக இந்த மைக்கை ஒருத்தவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மைக்கான செட்டிங்கை ஒருத்தர் செய்து வைத்திருக்கிறார். எதற்காக? நான் இறை உறவில் வளர வேண்டும் என்பதற்காக. இங்க யாரோ ஒருவர் அவர் நின்று கொண்டு ஆராதனையை நடத்துகிறார். எதற்காக? நான் இறை உறவில் வளர வேண்டும் என்பதற்காக. யாரோ ஒருவர் பாட்டு பாடல் பாடுகிறார், யாரோ ஒருவர் கீபோர்டு வாசிக்கிறார், யாரோ ஒருவர் ஆராதனைக்கான காரியங்களை எடுத்து செய்கிறார். எதற்காக? நான் இறை உறவில் வளர வேண்டும் என்பதற்காக ஆண்டவர் பிரயாசப்படுகிறார். அதோடு சேர்ந்து என் சபையில் என்னோடு அமர்ந்திருக்கிற இத்தனை மக்களும் எனக்காக பிரயாசப்படுகிறார்கள். இந்த உணர்வு நம்ம ஒவ்வொருத்தருக்கும் இருந்துருச்சுன்னு சொன்னா நாம் சபையாக கிறிஸ்துவுக்குள் வளர்ந்து கொள்ள முடியும். இப்படி பொறுப்புகளை பகிர்கிற இந்த தன்மை எப்ப நம்முடைய சபைகள்ல இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் வளருகிறதோ, எப்ப நம்முடைய சபைகள்ல இன்னும் அதிகமாய் நம்முடைய செயல்பாடுகளை ஊக்கப்படுத்திக் கொள்கிறோமோ, பொறுப்புகளை பகிர்ந்து கொள்வதனால் நம்முடைய செயல்பாடுகளை எல்லாத்தையும் நானே செய்வேன் என்கின்ற மனநிலையில் அல்ல, எல்லாருக்கும் பிரித்து கொடுத்து எல்லாரையும் செய்ய வைக்கின்ற மனநிலையை எப்ப நம்ம பெற்றுக்கொள்கின்றோமோ, ஆண்டவர் விரும்புகின்ற இறை உறவின் வளர்ச்சி நம்முடைய வாழ்க்கையில் துவங்குகிறது என்பதற்கு அது ஒரு அடையாளம். இரண்டாவது வேத பாடமாக நிருப பாடத்தை வாசிக்க கேட்டோம். அது கொரிந்து சபைக்கு பவுல் எழுதின ஒரு நிருபம். கொரிந்து சபைக்கு பவுல் எழுதுகிற பொழுது அங்க அவர் சொல்லுகிறார், நீங்க பிற சபைக்கு உதவுங்கள், பிற சபையினரை தாங்குங்கள், அவர்களுடைய பொருளாதாரத்தில் அவர்களை தாங்குங்கள். அவர் உங்களுடைய பொருளாதார குறைவு ஏற்படுகிற பொழுது அவர்களுடைய பொருளாதார குறைவு உங்களுக்கு உதவும்படியாக நீங்கள் ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி ஒரு அழகான ஒரு கருத்தை கொரிந்து சபைக்கு இவர் எழுதி வைக்கின்றார். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, பவுல் சொல்லுகிற இந்த நிருபத்தின் கடிதத்தின் அடிப்படையில் நாம் இரண்டாவது குறிப்பாக உங்களோடு பகிர்ந்து கொள்கின்ற செய்தி, மற்ற சபைகளுக்கு உதவுவது நல்லது, அதை நமது சபையிலிருந்தே சற்று துவங்க வேண்டியது அவசியம். நம்முடைய சபையில் இருக்கின்ற நம்முடைய சபை அங்கத்தினர்களுக்கு, நாம் அறிந்திருக்கிற நம்முடைய சக சபை அங்கத்தினர்களை எந்த அளவுக்கு நாம் தாங்கி இருக்கிறோம் என்பதை சற்று சிந்திக்க அழைக்கப்படுகின்றோம். ஒருவேளை அது பொருளாதார ரீதியிலான தாங்குதல் என்பதையும் தாண்டி அவர்களை கிறிஸ்துவுக்குள் வளரச் செய்வதில் நாம் எந்த அளவு அவர்களை தாங்கி இருக்கிறோம். சாதாரணமான ஒரு விஷயங்க, நமக்கு நல்லா பைபிளை தப்பில்லாம தமிழ் வாசிக்க தெரியுது. நம்ம பக்கத்துல இருக்கிற ஒருத்தருக்கு மைக்ல சொல்லப்பட்ட வேத பகுதியை எடுக்க தெரியல, பக்கத்துல தானே உட்கார்ந்துருக்கோம், என்னைக்காவது அதை கொஞ்சம் எடுத்தாவது கொடுக்குறோமா அவருக்கு? இல்ல அது இந்த இடத்துல வருதுங்கன்னு சொல்லி கொடுத்துருக்குறோமா? நம்ம சபையில இருக்கக்கூடிய யாரோ ஒரு நபருக்கு வேதத்தை வாசிக்கிறதுக்கு அவருக்கு சிரமம் இருக்குன்னு சொன்னா இதை இப்படி இப்படி வாசிக்கணுங்க சொல்லி கொடுத்துருக்கின்றோமா? நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய சக நண்பர், அவருக்கு ஜெபம் பண்ண கஷ்டமா இருக்குது, அவருக்கு ஜெபிக்க சொல்லி கொடுத்திருக்கிறோமா? அவருக்காக நம்ம ஜெபித்திருக்கிறோமா? நம்முடைய சக சக விசுவாசி, அவருடைய விசுவாசத்துல ஒரு குறை குறைச்சல் வருகிறது, அவர்களை கொஞ்சம் விசுவாசத்துல தாங்கி இருக்கிறோமா? குறைஞ்சபட்சம் நம்முடைய சபையில் இருக்கக்கூடிய, நம்மோடு வருகிற இந்த சபையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் சற்று நலம் விசாரித்திருக்கிறோமா? ஐயா நல்லா இருக்கீங்களா, வீட்டுல எல்லாரும் நல்லா இருக்காங்களா கேட்டிருக்கிறோமா? அவங்க நம்மகிட்ட ஏதோ ஒரு கஷ்டம் சொல்றாங்க அப்படின்னா அடுத்த தடவை அவங்கள சந்திக்கும் பொழுது, ஐயா போன தடவை இதை சொன்னீங்களே, இப்ப அது சரியாயிருச்சா, இப்ப நல்லா இருக்கீங்களா நீங்க கேட்டிருக்கிறோமா?
நம்ம பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது என்பது ஏதோ ஒரு இயந்திரத்தனமாய் செய்வது மட்டுமல்ல, ஒருவரை ஒருவர் தாங்கிக் கொள்ள வேண்டியதும் பகிர்தலினுடைய அவசியமாய் இருக்கிறது. பகிர்தலினுடைய அவசியம் என்பது இயந்திரத்தனமாய் நான் வந்துட்டேன், ஆலயத்துக்கு வந்திருக்கேன், என் பக்கத்துல யாரும் உட்கார்ந்து உட்கார்ந்துருக்காங்க, சரி உட்காந்துக்கோங்க, நீங்க இன்னைக்கு இந்த வேலை பார்க்குறீங்க பாருங்க, நான் இந்த வேலையை பார்க்கணும் அதை பார்க்குறேன், முடிஞ்சுச்சு, ஆமேன் போட்டாச்சு, நான் என் வீட்டுக்கு போறேன், நீங்க இருந்தா இருங்க, வீட்டுக்கு போனா போங்க என்று கிளம்பி விடுகிறோமா? அல்லது நமக்கு பக்கத்துல அமர்ந்திருப்பவர்களுடைய பெயராவது நமக்கு தெரியுமா? அவருடைய குடும்ப கஷ்டம் என்னன்னு நமக்கு தெரியுமா? அந்த கஷ்டத்துக்காக என்னைக்காவது ஜெபம் பண்ணி இருக்குமா? குறைஞ்சபட்சம் அந்த கஷ்டத்துக்கு அவங்க கிட்ட ஆறுதலா ஒரு வார்த்தையாவது பேசி இருக்கிறோமா? இதைத்தான் தாங்குங்கள் என்று பவுல் எழுதி வைத்திருக்கிறார். ஏன்னா எல்லா மனுஷனுக்கும் கஷ்டம் இருக்குங்க. நம்ம கேட்ட நம்ம அதான் பதில் சொல்லுவோம், ஐயா ஏன் கஷ்டமே பெருசுன்னு சொல்லுவோம்ல. அதைத்தான் இங்க பவுல் பதிவு செய்கிறார். நம்முடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நேரத்தில் கஷ்டம் வரும். அப்படி நமக்கு ஒரு குறைவு ஏற்படுகிற பொழுது அவர்கள் நம்மை தாங்க வேண்டும் என்பதற்கு போலவே இன்றைக்கு அவர்களுக்கு ஒரு குறை இருக்கிறது என்று சொன்னால் நாம் அவர்களை தாங்க வேண்டிய இந்த ஒருவருக்கொருவர் தாங்கிக் கொள்கிற பண்பாட்டை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது பொருளாதார ரீதியாக சபைகளை, ஊழியங்களை, மிஷினரி பணித்தளங்களை தாங்குவதாக இருந்தாலும் சற்று நம் சபை உறுப்பினர்களிடம் இருந்தாவது ஆரம்பிக்க பழகிக்கொள்ள வேண்டியது அவசியமாயிருக்கிறது. மூன்றாவது குறிப்பாக வாசிக்க கேட்ட சுவிசேஷ வேத பாடத்தை கொஞ்சம் எடுத்து வைத்துக் கொள்வோம். அது மத்தேயு நற்செய்தி நூல் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம். அந்த இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் சொல்லுகிறது, ஒரு மனிதன் தூர தேசத்திற்கு புறப்பட்டு செல்கின்ற பொழுது தன்னுடைய ஆஸ்தியை தன்னுடைய வேலைக்காரர்கள் வசமாய் ஒப்படைத்துவிட்டு செல்லுகின்ற ஒரு நிகழ்வு. ஒரு நபர் ஐந்து தாளந்தை ஐந்தாக மாற்றுகிறார், மற்றொருவர் ரெண்டு தாளந்தை இரண்டாக மாற்றுகிறார், மூன்றாவது ஒரு நபர் வருகிறார், அவர் ஒரே ஒரு தாளந்தை பெற்றுக் கொள்கிறார், அவர் அதையும் புதைத்து வைத்து விடுகிறார். தெரிந்த கதை. இது தருகிற செய்தியை சற்று சிந்திப்போமே. பொறுப்புகளை பகிர்ந்து கொடுப்பது இயந்திரத்தனமானது அல்ல என்று பார்த்தோம். நம்முடைய பொறுப்புகளை நாம் பகிர்ந்து கொள்கிற பொழுது சக மனிதர்களை தாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதையும் பார்த்தோம். மூன்றாவதாக, எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு திறமையும் பொறுப்பும் கடமையும் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற மிகப்பெரிய உண்மையை நாம் அறிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் அழைக்கப்பட்டு இருக்கின்றோம். எல்லா மனிதர்களுக்கும் ஏதோ ஒரு பொறுப்பு, ஏதோ ஒரு கடமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. இப்ப இந்த உவமையில எத்தனை வேலைக்காரங்க? மூணு பேருக்கா? ரைட், சரி. இந்த மூணு பேரையும் இந்த முதலாளி தானே வேலைக்கு வச்சாரு, வேலைக்கு வச்சிருக்காரு. இந்த மூணு பேருடைய திறமை என்ன, லட்சணம், அவங்க வேலை பார்க்குற அழகு என்ன அப்படின்னு முதலாளிக்கு தெரியுமா தெரியாதா? தெரியுமா தெரியாதா? தெரியும். அப்ப ஏன் இந்த சோம்பலும் மோசமுமான, அது என்ன சோம்பலும், அவனை பத்தி நல்லா அழகான ஒரு வார்த்தையெல்லாம் இருக்கும், பொல்லாதவனும் சோம்பேறியுமான ஊழியக்காரன் இருக்கான்ல, எதுக்கு இவனை வேலைக்கு வச்சு டிஸ்மிஸ் பண்ணிடலாம்ல, பண்ணலாம்ல, ஏன் பண்ணல? நீங்களும் நானும் முதலாளியா இருந்தா என்ன செஞ்சிருப்போம்? என்ன செஞ்சிருப்போம்? உனக்கு சம்பளம் கொடுக்கறது வேஸ்ட், விரட்டிட்டு இருப்போம்ல. இவன் பொல்லாதவன் தெரியும்ல, இவனுக்கு அந்த அளவுக்கு சாமர்த்தியம் இல்லைன்னு தெரியும்ல. அப்ப இவனை பத்தின சாமர்த்தியம் எல்லாமே தெரிஞ்சும் ஏன் அந்த முதலாளி இவனை நம்பி ஒரு தாளந்தை கொடுத்துட்டு போனார்? இருக்கணும்னு அவர் இப்ப எதிர்பார்த்திருக்காருன்னு அப்ப அர்த்தமாகுது. அவர் கொடுத்துட்டு போனது நம்ம ஒரு தாளந்துன்னு பேசுறோம். அந்த ஒரு தாளந்து அப்படின்றது இன்றைய நம்முடைய நடைமுறை வார்த்தையோட பொருத்தி பார்க்கின்ற பொழுது அது ஆயிரம் டாலருக்கு சமமாகிறது. டாலருக்கு நிகரான இந்திய ரூபாய் மதிப்பை நீங்க பெருக்கி பார்த்துக் கொள்ளுங்கள். சுமார் எண்பது ரூபாய்னு வச்சுக்கிட்டீங்கன்னாலும் சுமார் எண்பதாயிரம் ரூபாய் அவனை நம்பி அவர் கொடுத்துருக்குது. ஒரு ஒரு தாளந்து அப்படின்னு எடுத்தாலே அவன் அந்த அளவுக்கு சாமர்த்தியசாலி இல்லைன்னு அவருக்கே தெரியுது. இல்லைன்னா அவர் என்ன செஞ்சிருப்பாரு? மூணு வயல்களையும் கூப்பிட்டு ஆளுக்கு ஐய அஞ்சு அஞ்சு கிலோ கொடுத்துருக்கணும். அவர் என்ன செய்யறாரு அப்படின்னா அவங்களுடைய திறமைக்கு தக்கதாக, அப்படிதானே பதினஞ்சாவது வசனம் வருது, மத்தேயு இருபத்தி அஞ்சாவது அதிகாரத்தோட பதினஞ்சாவது வசனம் கொஞ்சம் வாசிங்களேன்.
அவனுடைய திறமைக்கு தக்கதாக.
அவனுடைய திறமைக்கு தக்கதாக. அப்ப இவனுக்கு என்ன திறமை இருக்கு? இந்த மூணு பேர் இருக்காங்க, எக்ஸ் ஒய் இசட். இந்த எக்ஸுக்கு திறமை என்ன அவருக்கு தெரியும், ஒய்க்கு திறமை என்ன அவருக்கு தெரியும், இசட்டோட திறமை என்னன்னு அவருக்கு என்ன செய்யுது? இசட்டோட திறமை என்ன? பொல்லாதவனும் சோம்பலுமான. அப்ப அவன் திறமையே சோம்பலானதுன்னு அவருக்கு தெரிஞ்சும் அவனை நம்பியும் ஒரு தாளந்தை கொடுத்து விட்டுத்தான் செல்கின்றார் இந்த முதலாளி.
ஒருவேளை நம்ம பல நேரங்களில் நினைக்கின்றோம், என்கிட்ட எந்த திறமையுமே இல்லைங்க, இந்த சபையில நான் மதிக்கப்படுவதே கிடையாது, எனக்கு எந்த ஒரு பொறுப்பும் யாரும் கொடுக்கல, என்னை யாரும் எதுக்கும் பயன்படுத்தவே மாட்டேங்கிறாங்க, என் வேலை ஏதோ வர்றேன், நான் வந்ததே தெரியாம ஓரமா உட்காந்து அமைதியா எந்திரிச்சு போயிடுறேன், என்னால் எதுவுமே இந்த கோயிலில் செய்ய முடியல அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு சொன்னா உங்களுக்காக கடவுள் வார்த்தை வருகிறது. உங்களை நம்பியும் ஆண்டவர் ஒரு தாளந்தை கொடுத்து வைத்திருக்கின்றார். உங்களை நம்பியும் உங்களையும் இந்த சபையில் ஒரு உறுப்பினராய் கடவுள் வைத்திருக்கின்றார் என்று சொன்னால் அதற்கு ஒரு நோக்கம் இருக்கிறது. நீங்களும் இறையுறவை வளர வேண்டும் என்று ஆண்டவர் பிரியப்படுகிறார். உங்களை நம்பியும் ஆண்டவர் ஒரு தாளந்தை கொடுத்து வைத்திருக்கின்றார். அவைகளை பிரயோஜனப்படுத்துங்கள். அதுதான் உங்கள் மேல் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்பு. அந்த பிரயோஜனப்படுத்துதல் என்பது உங்களுக்கு பிரசங்கம் பண்ணுகிற அந்த வாய் சாமர்த்தியம் இல்லாமல் இருக்கலாம், ஜெபம் பண்ணுகிற சொற்களினுடைய மிகுதி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் உங்களுக்கு விசுவாசம் இருக்கலாம், கடவுளுக்காக உறுதியாய் நிற்கின்ற அந்த தன்மை இருக்கலாம். அது யாரோ ஒருவரை கிறிஸ்துவுக்குள்ளாக வழிநடத்தும். உங்களை நீங்க பெரிய அளவுல பக்தியில வளராதவராய் உங்களை நீங்கள் காட்டிக்கொள்ளாதவர் போல இருக்கலாம். ஆனாலும் உங்களையும் கடவுள் ஏதோ ஒரு நோக்கத்துக்காகத்தான் வைத்திருக்கிறார் என்பதை புரிந்து கொள்ளுங்கள். மற்றவர்களையும் அந்த பார்வையில் பாருங்கள். இவங்க எந்த இதுக்கு லாயப்பட மாட்டாங்க என்று அற்பமாய் பார்த்து விடாதிருங்கள். அவர்களுக்கும் ஒரு நோக்கம் இருக்கிறது, அவர்களையும் ஆண்டவர் ஒரு நோக்கத்தோடு தான் வைத்திருக்கிறார் என்பது என்கிற பார்வையோடு நம்ம ஒவ்வொருவரையும் பார்க்க ஆரம்பிக்கின்ற பொழுது கண்டிப்பாக இந்த ஆலயத்தினுடைய ஒவ்வொரு அங்கத்தினர்களும் ஆண்டவருடைய உறவில் இன்னும் அதிகமாய் இன்னும் அதிகமாய் வளர்ந்து கொள்ள முடியும். இந்த ஆலயத்துல எண்பது வயதுக்கு மேல் இருக்கக்கூடிய ஒரு முதிர்ந்த ஒரு ஐயாவோ ஒரு அம்மாவோ இருக்காங்கன்னா அவங்களுடைய இருப்பு எந்த அளவுக்கு ஆண்டவருடைய பார்வையில் முக்கியமோ அதே அளவுக்கு இந்த ஆலயத்தில் ஒரு ஒன்றரை வயசு குழந்தை இருந்தா அந்த குழந்தையுடைய அட்டண்டன்ஸும் ஆண்டவருக்கு அவ்வளவு முக்கியம். நம்ம அந்த குழந்தை சும்மா உட்காந்துருக்கு, அந்த குழந்தைக்கு எந்த வேலையும் இல்லை, அந்த குழந்தைய இந்த குழந்தை இருந்தாலும் ஒண்ணுதான், இங்க இல்லைன்னா அந்த குழந்தை இங்க இல்லைனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை நம்ம பார்வையில் நினைக்கிட்டு விடுகின்றோம். ஆனா அந்த குழந்தையை கொண்டும் ஆண்டவர் ஒரு சில விஷயங்களை செய்து வருவதற்கு ஆயத்தமாகவும் தயாராகவும் திட்டத்தோடும் இருக்கின்றார். அதுதான் ஆண்டவர் தருகிற மிகப்பெரிய செய்தி.
ஆக பிரியமானவர்களே, இறை உறவில் வளருவதற்கு பொறுப்புகளை பகிர்ந்து கொடுக்க பழகிக் கொள்ளுங்கள். பகிர்ந்து கொடுப்பது ஏதோ இயந்திரத்தனமானது அல்ல. அதை முழு மனசோடு ஒருவரை ஒருவர் தாங்குகிற மனநிலையோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அந்த பொறுப்புகளை சுமப்பதற்கு திறமையோ தாளந்தோ முக்கியமில்லை. தாளந்தே அற்றவர்கள் என்று உலகத்தால் அளவிடப்பட்டவர்களாயிருந்தாலும் அவர்களுக்கும் கடவுள் ஒரு சில பொறுப்புகளையும் திறமைகளையும் காரியங்களையும் கடமைகளையும் வைத்திருக்கிறார் என்கின்ற உணர்வோடு மற்றவர்களை அணுகுங்கள். நீங்களும் அந்த உணர்வோடு கூட செயல்படுங்கள். இவைகளை செய்கிற பொழுது, இவைகளெல்லாம் நாம் செய்கின்றவர்களாய் மாறுகிற பொழுது நாம் கடவுளில் நிலைக்க முடியும். கடவுளுடைய திருவார்த்தைகள் நமக்குள்ளாக நிலை பெற முடியும். அப்படி நாம் கடவுளிலும் கடவுளுடைய திருவார்த்தைகள் நமக்குள்ளும் நிலை பெறுகிற பொழுது நாம் எவைகளை ஆண்டவரிடத்தில் கேட்டுக்கொள்கிறோமோ அவைகளை ஆண்டவருடைய திருச்சமூகத்திலிருந்து பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு இருக்கின்றோம். கண்களை மூடி ஜெபம் செய்வோம். நல்ல தகப்பனே, நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய உக்கிரானத்துவத்தை புரிந்து கொள்ள வேண்டிய விதமாய் புரிந்து கொள்ளவும், செயல்படுத்த வேண்டிய விதத்தில் செயல்படுத்தவும் எங்களுக்கு சொல்லித்தாரும். எல்லாரும் எங்களால் நடக்கிறது என்கின்ற இருமாப்பாய் நாங்கள் நடந்து கொள்ளாதபடிக்கு பகிர்ந்து கொடுக்க, எல்லாரையும் அரவணைத்து செல்ல, ஒருவரை ஒருவர் தாங்கினவர்களாய் செல்ல, ஒருவரையும் நாங்கள் அற்பமாய் எண்ணாதவர்களாய் எங்கள் காரியங்களை செயல்படுத்தி பார்க்க எங்களுக்கு கிருபை செய்தருளும். நீர் மாத்திரம் மகிமைப்படும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.